மதம், அதுக்கெல்லாம் ஸ்தாபகர்கள் இருக்காங்க. அவங்க ஸ்தாபனம் பண்ணாங்க, இல்லைன்னா அவங்களுடைய சீடர்கள் ஸ்தாபனம் பண்ணாங்க. அந்த ஹிந்து மதத்துக்கு மட்டும் ஸ்தாபகர்கள் கிடையாது. இது வந்து சனாதனம். சனாதனம் சொன்னா புராதனம், பழசு, ஆதி. அப்போ வந்து ரிஷிகள் வந்து அவங்க மெடிடேஷன்ல இருந்து அவங்க டிரான்ஸ்ல, அந்த டிரான்ஸ்ல இருக்கும்போது அவங்க தெரியாம வந்த அந்த சப்தங்கள், அந்த சவுண்ட், அதுதான் வேதம். அந்த வேதத்துல வந்து பிரகிருதி, பிரம்மா, பிரகிருதி என்ன நேச்சர், புருஷா அப்படின்னா மனிதன், பிரம்மதான் பிரகிருதி. ஆனா அந்த பிரகிருதியை என்ஜாய் பண்றதுக்கு புருஷனை உண்டாக்குனா, அந்த புருஷனை அதெல்லாம் எல்லாம் என்ஜாய் பண்றதுக்கு இந்திரியங்கள், பஞ்ச இந்திரியங்கள் உண்டானா, அவனுக்குள்ள வந்து மனசுங்கிற புத்தியை வச்சான். இதுதான் வேதங்கள்ல வந்து மெயினா திஸ் இருக்கிறது. அது வந்து அவ்வளவு புரிஞ்சுக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. பெரிய பெரிய படிச்சவங்கள அதை ஈஸியா சொல்ல முடியாது. அதனால்தான் அந்த வேதத்தை வந்து சிம்பிளிஃபைட் பண்ணி அந்த எசன்ஸை வந்து உபனிஷத்துகள் பண்ணாங்க. அந்த உபனிஷத்து கூட தத்துவமசி, I am that, I am not this body, I am not this mind, I am that, I am one from the universe, universe power, I am the part of that God அப்படிங்கிறது. அந்த உபனிஷத்து கூட அவ்வளவு ஈஸியா புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லி அதை கூட.